திருகோணமலையில் இடம்பெற்ற இந்த புத்தர் சிலை பிரச்சனை சம்பந்தமாக உடனடி விசாரணைகளை நடத்தும்படி குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அரசாங்கத்தினுடைய மேல் மட்டத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்காம். உடனடியாக சிஐடியினர் வந்து களத்தில் இறங்கி விசாரணைகளை நடத்த சொல்லி, என்ன விதமான விசாரணை என்று சொன்னா, இதுக்கு பின்னால ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதி ஒரு ஆள் இருக்கிறாரா இல்லையா என்றுதான் விசாரணை. ஏனென்று சொன்னா, இப்ப வந்து அரசாங்க மட்டத்திலையும் அங்கால தென்னிலங்கையில சிங்கள ஊடகங்கள் மத்தியிலையும் வந்து ஒரு பலத்த சந்தேகம் இருக்குது. இதுக்கு பின்னால ஒரு முக்கியமான அரசியல்வாதி ஒரு ஆள் இருக்கிறார். அதாவது அவருடைய பேர் வந்து குறிப்பிடப்படையில ஒரு அரசியல்வாதி இருக்கிறார், அவருடைய ஒரு வேலையாகத்தான் இது இருக்கும், அவர் தூண்டிவிட்டு தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம் என்று சொல்லி இப்ப பரவலான சந்தேகங்கள் எல்லார் மத்தியிலையும் இருக்காம். அது மட்டும் இல்லாமல் இப்ப இருக்கிற ஆட்சியை வந்து கவிழ்க்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு சதி முயற்சியா கூட இது இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுதாம். அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிக்கு வெளிநாட்டு தூதரகங்களோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் சம்பந்தமாகவும் விசாரணைகளை நடத்த சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இந்த தகவல் வந்து ஒரு கொழும்பு ஊடகத்துல வந்து வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொன்னா, இப்ப இலங்கையில நடக்கிற பெரும்பாலான சம்பவங்கள் வந்து அது இந்த வெளிநாட்டு தூதரகங்களாலேயும் அல்லது வெளிநாடுகளாலேயும் திட்டமிடப்பட்ட சம்பவங்களாக தான் இருக்கும். இப்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு ஆட்சி மாற்றமாக இருக்கலாம் அல்லது அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு சதியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே வந்து ஏதாவது ஒரு வெளிநாட்டினுடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், ஒரு தலையீடு வந்து அதில் கண்டிப்பாக இருக்கும். எனவே இந்த ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதி இருக்கிறது தானே, அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்கள் எதென்று சொல்லி அதையும் விசாரணை செய்ய சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சொல்லப்பட்டிருக்காம். ஒருவேளை இந்த திருகோணமலை சம்பவத்துக்கு பின்னால குறிப்பிட்ட இந்த அரசியல்வாதி இருப்பாராக இருந்தால், அது விசாரணைகள்ல தெரிய வருமாக இருந்தால் அவரை வந்து கைது செய்ய சொல்லியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்காம். எனவே குற்ற புலனாய்வு பிரிவினர் இப்பொழுது தீவிர விசாரணையில் இறங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்னன்னு சொன்னா, இதுல இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இருபத்தொராம் தேதி நுகேகொடையில வந்து ஒரு ஊர்வலம் ஒன்று போப்பேன் தானே, அந்த ஊர்வலத்துக்கு வந்து ஆக்களை திரட்டுறதுக்காக ஒரு பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்குறதுக்காகவும் இது திட்டமிடப்பட்டு செய்யப்பட்டிருக்கலாம் என்றது இப்போ பரவலாக சொல்லப்படுற ஒரு சந்தேகம். ஒருவேளை அதுக்காகத்தான் இது செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால் அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் கவனிக்கணும். இப்ப என்னன்னு சொன்னா, இந்த போர் நடக்கைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காலத்துல எல்லாம் அந்த போரினுடைய உச்சக்கட்டத்துல வந்து ஒரு ஆயுதத்தை வந்து வெளியில எடுப்பினம். அந்த ஆயுதத்தை சொல்றது பிரம்மாஸ்திரம் என்று சொல்லி, அதாவது இனி இல்லைன்ற ஒரு உச்சக்கட்டம் வரும்போது, ஒரு உச்சக்கட்ட ஆபத்து வரும்போதுதான் அந்த பிரம்மாஸ்திரத்தை வந்து வெளியில எடுக்கிறது. இப்ப இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில எதிர்கட்சிகள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா? இல்ல, எல்லாமே வந்து பலவீனப்பட்டு என்ன சொல்றது, என்ன விதமான அரசியலை முன்னெடுக்கிறது, மக்கள் மத்தியில போயிட்டு எப்படி வாக்கு வாங்குறேன்னு தெரியாமல் திண்டாடி கொண்டு இருக்கின்றன தான் சொல்லணும் இலங்கையில இருக்கக்கூடிய பெரும்பாலான எதிர்கட்சிகள். அது மட்டும் இல்லாமல் இந்த இனவாதம் கதைக்கிறார்கள், பாதாள உலக குழு ஆக்களை பயன்படுத்தி கொண்டு ஏதாவது வன்முறைகள் செய்கிறார்கள், இந்த மாதிரி நிறைய பேற்ற பல்லு வந்து ஏற்கனவே புடுங்கப்பட்டுட்டுது.
ஆக இதில் மிஞ்சி போயிருக்கிறது, கடைசியாக மிஞ்சி போயிருக்கிற அந்த பிரம்மாஸ்திரம் இருக்குத்தானே, அது எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அதுதான் இந்த பௌத்த மதம். புத்தரையும் பௌத்த பிக்குகளையும் வச்சு செய்யப்படுற இந்த ஒரு அரசியல் நாடகம் தான் கடைசி பிரம்மாஸ்திரம். எனவே இந்த ஒரு பிரம்மாஸ்திரத்தை வந்து அந்த எதிர்கட்சிகள் பயன்படுத்தி இருக்குமாக இருந்தால், அதுவும் இந்த நுகேகொட கூட்டத்துக்கு ஆக்களை சேர்க்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன தேவைக்காக பயன்படுத்தி இருக்குமாக இருந்தால் அது அவர்களுடைய மிகப்பெரிய தோல்வி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன் சொல்லுங்க பாப்போம். இனி இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இதை பயன்படுத்த முடியாது. ஏனென்றால் அரசாங்கம் வந்து இப்போ அலர்ட் ஆயிட்டுது. இப்போ எல்லாரும் தங்களுடைய இனவாதத்தை விட்டுட்டு பேசாமல் இருக்கிறாங்கன்னு நினைச்சு கொண்டிருக்கும் போது திடீரென்று புத்தரை வச்சு ஒரு இனவாதத்தை உருவாக்க முடியும் என்று சொன்னால் அப்போ அரசாங்கம் வந்து இனி ஃபுல்லாக அலர்ட் ஆயிரும். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படியான ஒரு தவறு நடக்கிறதுக்கு அல்லது இப்படியான ஒரு அரசியல் செய்கிறதுக்கு இடமளிக்க மாட்டோம் என்று சொல்லி அரசாங்கம் ஏற்கனவே சொல்லிட்டுது. எனவே இந்த எதிர்கட்சிகளும் இந்த இனவாதிகளும் வந்து தங்களுடைய கையில் இருந்த மிகப்பெரிய ஆயுதமாகிய இந்த புத்தரை வச்சு அரசியல் செய்கிற இந்த ஆயுதம் இருக்குத்தானே, இதை வந்து நேரங்கட்ட நேரத்தில் ஒரு பிழையான நேரத்தில் வந்து கையில் எடுத்து விட்டார்கள். அதன் மூலம் அவர்களுக்குத்தான் தோல்வி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இன்னொரு சந்தர்ப்பத்தில் புத்தரை வச்சு அரசியல் செய்கிறதுக்கு வாய்ப்பளிக்க மாட்டோம் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குது. தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அரசாங்கம் உறுதிப்படுத்தணும். பொறுத்து வந்து பார்ப்போம். திருகோணமலைக்கு அடிச்சு பிச்சு கொண்டு போயிருக்கிறார் ஞானசார தேரர். உங்களுக்கு தெரியும் இந்த ஞானசார தேரர் வந்து எப்படிப்பட்டவர் என்று சொல்லி. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து குட்டியை குழப்பலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதில் வச்சு அரசியல் செய்யலாம் என்று சொல்லி ஒரு வாய்ப்பு இருக்குமாக இருந்தால் அங்கே முதலாவது ஆளாக போய் நிற்கிறதாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அது இந்த ஞானசார தேரர் தான். இன்றைக்கு போய் திருகோணமலையில் இருந்தோண்டு பௌத்தத்துக்கு ஆபத்து வந்துட்டுது, இந்த அரசாங்கம் வந்து பௌத்தத்துக்கு மேலேயே கை வச்சிட்டுது, போலீஸார் வந்து தாக்கினது பிள்ளை, போலீஸார் எப்படி பிக்குமார தாக்க முடியும், எங்களுக்கு பாதுகாப்பில்லை, நாங்கள் பௌத்தத்துக்காக போராடுவது தான் ஒரே வழி, இறுதி வரை போராடுவோம் என்று சொல்லி நடக்குது. திருகோணமலையில் போயிருந்தோண்டு பிரசங்கம் வச்சு கொண்டிருக்கிறார். பார்த்தீங்களா விளையாட்டை? இனி வந்து தென்னிலங்கையில போயிட்டு எல்லாருக்கும் சொல்லுவார், பௌத்தத்துக்கு ஆபத்து, பௌத்தத்துக்கு ஆபத்து, இந்த அரசாங்கம் வந்து பௌத்தத்துக்கு மேலே கை வச்சிட்டுது, எல்லாமே போச்சுது, எனவே எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாங்கோன்னு சொல்லி இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டார். உடனே போய் திருகோணமலையிலேருந்து பேட்டி கொடுக்குறார். வேறு எதுக்குமே வெளியில வர மாட்டார். இந்த மாதிரியான விஷயங்களோட உடனே அடிச்சு பிச்சு கொண்டு வந்துடுவினம். திருகோணமலையில் அவையில் எங்கும் போவினம், செவ்வாய் கிரகத்துக்கும் போவினம். அங்கே ஏதாவது பிரச்சனையை உருவாக்க முடியும்னு சொன்னால் அங்கேயும் போகக்கூடிய ஆட்கள் இந்த மாதிரியான ஆட்கள். எனவே இன்றைக்கு ஆரம்பிச்சிட்டார். இனி கிடைக்கிற சந்தர்ப்பம் எல்லாத்துலேயும் வந்து பௌத்தத்துக்கு ஆபத்து, பௌத்தத்துக்கு ஆபத்து, போலீஸ் வந்து அத்து மீறிட்டுது, அது இதுன்னு சொல்லி தூண்டி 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 சும்மா இருக்கிற சிங்கள மக்களையும் வந்து குழப்பி அடித்து அரசியல் செய்கிறதுக்கு ரெடி ஆயிட்டார் ஞானசார தேரர். எனவே அரசாங்கம் இந்த ஞானசார தேரர் மாதிரியான ஆட்களை வந்து ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வச்சுக்கொள்ளணும். ஆட்களை வந்து எழும்பவே விடக்கூடாது. இந்த சந்தர்ப்பத்தில் எழும்ப விட்டீங்களோ அதுக்கப்புறம் அடக்கவே முடியாது. எனவே இவைகளை வந்து கட்டுப்படுத்தி வச்சுக்கொள்ளணும், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கஷ்டம்.
கடலில் மிதந்து வந்த இரண்டு பாரிய மர்ம பொதிகள் பற்றிய ஒரு செய்தி. என்னென்னு சொன்னால், பேருவள கடற்கரை இருக்குதானே, பேருவள கடற்கரையிலிருந்து உள்ளுக்குள்ள கடலுக்குள்ள வந்து ஒரு ரெண்டரை மைல் கடல் மைல் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பெட்டிய பார்சல் வந்து கடலுக்குள்ளே மிதந்து இருந்திருக்குது. அப்போ வந்து நேவிக்கு வந்து தகவல் கிடைச்சோன்னே போயிட்டு சுற்றி வளைச்சு பார்த்தா ரெண்டு பெட்டிய பார்சல், பெட்டிய பிரம்மாண்டமான பார்சல் ரெண்டு மிதந்து கொண்டு இருந்திருக்குது. சரி என்று அதை போயிட்டு எடுத்து கிரேனில் வந்து தூக்கி கொண்டு வந்து கப்பலில் போட்டு செக் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து போதைப் பொருட்கள். எனவே இந்த போதைப் பொருட்கள் என்ன விதமான போதைப் பொருட்கள், எவ்வளவு பெறுமதியானவை என்பது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதைப் பொருள் கடத்தலெல்லாம் எப்படி நடக்கும்னு சொன்னால், ஒரு நெடுநாள் மீன்பிடி படகுன்னு இருக்கு தானே, கடலில் வந்து நீண்ட காலமாக தரிச்சு நிற்கக்கூடிய மீன்பிடி படகுகள், அதில் வந்து கொண்டு வருவினம். வெளிநாட்டில் இருந்து வேறு சர்வதேச கடல் எல்லைகளாலேருந்து கொண்டு வந்து போட்டு ஒரு இடத்துல நிப்பினம். பிறகு இங்கே கடற்கரையிலிருந்து உள்ளூராக்கள் இருக்கணும் தானே, இவையில ஒரு சின்ன படகு எடுத்துக்கொண்டு போவினம். போயிட்டு நடுக்கடலில் வச்சு அந்த பாசல்கள் எல்லாத்தையும் வந்து இந்த படகுக்கு மாற்றி போட்டு கடற்கரை நோக்கி கொண்டு வருவினம். போலீஸுன்ற கண்ணில் பிடிபடையில்லைன்னு சொன்னால் அதை அப்படியே வாகனங்கள் ஏற்றி கொண்டு போயிடுவினம். ஒருவேளை போலீஸ் நடமாட்டம் இருக்குன்னு சொன்னால் அங்கனேக்குள்ள கடலுக்குள்ளேயே வந்து சத்தமிடாமல் நிற்க விட்டுட்டு பிறகு ரெண்டு மூணு நாள் கழித்து போலீஸ் எல்லாம் போனால் பிறகு வந்து எடுக்கிறது. இதுதான் இவேண்ட மெத்தட். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் படகுல கொண்டு வந்திருக்கணும். கொண்டு வந்து போட்டு பிறகு நடுக்கடலில் வச்சு யோசிப்பினம் போலக்கு, தேவையில்லாமல் எதுக்கு கரைக்கு கொண்டு போய் பிடிபட்டு ஜெயிலுக்குள்ளே போயிருந்தோண்டு கம்பி எண்ணி ஏன் தேவையில்லை வேலை வைப்பான்னு சொல்லி நினைக்கிறேன் நடுக்கடல்லையே வச்சு திருந்திட்டு போறடக்கு, அதால தூக்கி கடலுக்குள்ளேயே எரிஞ்சு போட்டு பேசாமல் வந்திருப்பினம் போறடக்கு கரைக்கு. இப்போ வந்து அந்த ரெண்டு பார்சல்களும் மீட்கப்பட்டிருக்கிறது. இனி அதில் இருக்கக்கூடிய அந்த தடயங்கள், கைரேகைகள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு குழு ஒன்று கிடைக்கும் தானே, அதை வச்சு ஆய்வு செய்து விசாரணைகள் நடத்தி அந்த சம்பந்தப்பட்டாக்கள் யார், கடலுக்குள்ள தூக்கி போட்டாக்கள் யார் என்று சொல்லி எப்படியும் கண்டுபிடிக்கப்படும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி கார்ட்டூன்ஸ். இன்றைக்கு வந்து ரெண்டு கேலி சித்திரங்கள் பார்ப்போம். ரெண்டுமே வந்து முக்கியமானவை, ஆழமான அர்த்தங்கள் கொண்டவை. அதில் வந்து முதலாவது என்னென்று சொன்னால், இன்றைக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு இன்றைக்கு பிறந்த நாளாம், எண்பதாவது பிறந்த நாளாம். எனவே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச நிற்கிறார். முன்னுக்கு வந்து பெரிய கேக் கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கேக்கில் எழுதப்பட்டிருக்கிறது ஹாப்பி எயிட்டியத் பர்த்டே என்று சொல்லி, இனிய எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிறகு அந்த கேக்குக்கு மேலே மெழுகுதிரி வைக்கத்தானே வேணும். மெழுகுதிரியை கொளுத்தி போட்டு அதை ஊதி அணைக்கணும். இதுதான் பர்த்டே கொண்டாடுற முறை. அப்போ வந்து இதுலேயும் ஒரு மெழுகுதிரி ஒன்று கொளுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மெழுகுதிரி எப்படி எரியுது என்று சொன்னால் ரிலிஜியஸ் டென்ஷன் என்று சொல்லி, அதாவது இந்த மதங்களுக்கு இடையிலான பதட்டம், இதுதான் அந்த மெழுகுதிரி, அதில் வர நெருப்பு என்று சொல்லி அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ மஹிந்த ராஜபக்ச சொல்றார், that's my boy என்று சொல்றார், அதுதான் என்னுடைய மகன் என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க அப்பம், இந்த கேக்கை கொண்டு வந்து வச்சதை வந்து பின்னுக்கு நிற்கிற நாமல் ராஜபக்ச தான். அப்போ ஒரு மகனுக்கு தெரியாதா அப்பாவுக்கு என்ன விருப்பம், எப்படி கேக் வச்சா விருப்பம் என்று சொல்லி. பொதுவாக வந்து நாங்கள் இப்போ அப்பா அம்மா இருக்கோ அம்மா அம்மா இருக்கோ பர்த்டே கொண்டாடக்குள்ள அவைக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து தானே அந்த கேக்கை நாங்கள் டிசைன் பண்ணுவோம். அதால் வந்து நாமல் ராஜபக்ச டிசைன் பண்ணிக்கார் இந்த மதங்களுக்கு இடையிலான டென்ஷன் என்று சொன்னோன்னே மஹிந்த ராஜபக்சவுக்கு ஹாப்பி அண்ட் ஹாப்பி, அவ்வளோ சந்தோஷம். அடுத்த கேலி சித்திரம் வந்து கொஞ்சம் ஆழமானதும் சிந்திக்க வேண்டியதுமான ஒரு கேலி சித்திரம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தர் வந்து ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு பொம்மை வச்சுக்கார். ஒரு பொம்மை வந்து ஒரு பிக்கு, அடுத்த பொம்மை வந்து ஐடிஏகே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஐடிஏகே என்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சி. இங்கால ஒரு பொம்மை ரெண்டையும் வந்து இப்படி ஆட்டி வைக்கிறார். அதாவது ரெண்டு தரப்பையும் வந்து கொழுவி வைக்கிறார் அந்த கையில பிடிச்சிருக்கிறவர். அவற்றை கழுத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிவப்பு கலர் துண்டு போடப்பட்டிருக்கிறது. அப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? இந்த ரெண்டு தரப்பையும் வந்து ஏவி விட்டு வெளியில சண்டை பிடிக்கிற மாதிரி சண்டை பிடிக்க வச்சு கொழுவி விட்டதை வந்து பின்னுக்கு இருக்கிற அந்த சிவப்பு துண்டு போட்ட ஆள்தான்ன்றதை இந்த கேலி சித்திரம் வந்து காட்டுது. இது உண்மையா? இதுதான் திருகோணமலையில் நடந்ததா? இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்றது சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டியிருக்குது. எனவே இப்படியான ஒரு கேலி சித்திரம் வந்திருக்கிறது. எனவே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் சம்பந்தமாகவும் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.